Ponneri media நேயர்களுக்கு வணக்கம். ஆக்கிரமிப்பு என கூறி தனியார் உணவகத்தை இடிக்க வந்த பொதுப்பணித்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளுடன் முன்னாள் பாமக மாவட்ட செயலாளர் ரமேஷ் தனது ஆதரவாளர்களுடன் முற்றுகையில் ஈடுபட்டதால் பரபரப்பு. கும்மிடிப்பூண்டி ஜிஎன்டி சாலையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட அலுவலகமாக இருந்த நாளடைவில் கைருன் கல்யாண பிரியாணி உணவகமாய் மாறிய பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான நிலத்தினை இடிக்க வந்தபோது அங்கு வந்த கட்டிட உரிமையாளர் பாமக ரமேஷ் தன்னிடமிருந்த அரசு ஆவணங்களை காட்டி அதிகாரிகளுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். ஆனால் ஆவணங்களை பார்க்க மறுத்த அரசு அதிகாரிகள் ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசாரின் பலத்த பாதுகாப்புடன் கட்டிடத்தை இடிக்க வந்தபோது மீண்டும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது அதிகாரிகள் பல லட்சம் லஞ்சம் வாங்கியதாக பாமக ரமேஷ் பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்தார். அதேபோல் இடிக்கப்படும் கட்டிடத்தை ஒட்டியுள்ள நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை இடிக்காமல் ஒரு தலைப்பட்சமாக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் செயல்படுவதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து நீர்நிலை ஆக்கிரமிப்பில் இருந்த ஏழு கடைகள் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் இடிக்கும் பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறது.
எங்களுக்கு தகவலே தெரியாது மேடம். எங்களுக்கு சொ- எங்களை கேட்டால் தானே மேடம் வந்து தெரிவிக்க முடியும். இருக்கு, நான் பேசுறேன் அவங்ககிட்ட சார், அவங்ககிட்ட பேசுறேன். இது வந்து ரிசீவ்ட் வாங்கியிருக்கேன் மேடம். ரெண்டாவது வந்து இங்கே பாருங்க மேடம், இவ்வளோ தயவு செஞ்சு நான் இவ்வளோ சொல்றேன், அது கூட
நானும் உங்ககிட்ட பேசணும்னு அவசியம் கிடையாது. நான் பேசிட்டு இருந்தேன், நீங்க வந்து நான் பிரச்சனை பண்ணுவேன் என்கிட்ட சொல்லுங்க.
மேடம், இப்போ இங்க பாருங்க மேடம், அந்த ஸ்கெட்சையை கூட நீங்க பார்க்கல மேடம். இல்ல மேடம்,
வந்து பார்த்து எல்லாத்தையும் உங்ககிட்ட கேட்டுட்டு தானே நான் உங்ககிட்ட முடிவு பண்ணி
என் இடம் தான் சொல்லி இருக்கிறேன். அளந்து காமிக்க, டேப்பு பிடிச்சி அளந்து காமிக்கிறதுக்கு என்ன மேடம்? இப்போ ஒரே செகண்ட் ஆகும் மேடம், அவ்வளோதான் மேடம், ஒரு செகண்ட் ஆகும்.
பத்து பேராப்பா?